அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிடம் மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஃபிரௌனுக்கு ஈமானிய அழைப்பு. அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நபித்துவத்தையும் அற்புதங்களையும் வழங்கி ஃபிரௌனுக்கு அறவழி காட்டுவதற்காக அனுப்பினான். அவர்கள் ஃபிரௌனிடம் சென்று அல்லாஹ்வை ஈமான் கொள்ளும்படியும் பனு இஸ்ராயல்கள் தொல்லைப்படுத்த வேண்டாம் எனவும் கூறினார்கள். ஆனால் ஃபிரௌனும் அவன் கூட்டத்தாரும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பொய்யர் என கூறி மறுத்தனர். தமது நபித்துவத்தை மெய்ப்பிப்பதற்காக அற்புதங்களை செய்து காட்டினார்கள். ஆனால் ஃபிரௌன் தனது ஆட்சி அதிகார போதையில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் ஈமானிய அழைப்பை ஏற்பதற்கு பதிலாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காட்டிய அற்புதங்களை சூனியம், மந்திரம் என கருதி நபிக்கு எதிராக மந்திரங்களையும் காட்டுவதற்காக தனது தேசத்தில் உள்ள எல்லா மந்திரவாதிகளையும் அழைத்து வர செய்தான். ஆனால் அந்த மந்திரவாதிகள் போட்டியில் தோற்றனர். மேலும் நபித்துவத்திற்கும் மந்திரத்திற்கும் இடையிலான வேறுபாட்டையும் நபி நிகழ்த்திய அற்புதங்களின் உண்மை நிலைமையும் உணர்ந்து மந்திரவாதிகள் ஈமானை ஏற்றனர். இக்காட்சியை கண்ட ஃபிரௌன் கோபத்தால் கொதித்தெழுந்து கொடிய தண்டனையால் அவர்களை கொன்றான். இதன் பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு தொடர்ந்து அழைப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். ஆனாலும் அந்த துர்பாக்கியசாலிகள் ஈமானை ஏற்கவில்லை. இதன் காரணமாக பஞ்சம், புயல், விளைச்சல் நாசம் பண்ணும் வெட்டுக்கிளி, பேன், தவளை, இரத்தம் முதலிய தண்டனைகள் தொடர்ந்து வரலாயின. இந்த தண்டனைகளால் படிப்பினை பெறுவதற்கு பதிலாக அவர்களின் அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்தன. பிறகு அல்லாஹ் ஃபிர்அவுனையும் அவன் சமுதாயத்தையும் குல்சும் நதியில் மூழ்கடித்து சாகடித்தான். மேலும் ஃபிரௌனுடைய சடலத்தை பிற்கால மக்களின் படிப்பினைக்காக பாதுகாப்பதற்காக அல்லாஹ் வைத்திருக்கிறான். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். சூரியனின் வெப்பம். அல்லாஹ் தஆலா சூரியனை படைத்துள்ளான். உலகம் முழுமைக்கும் வெளிச்சத்தை தருவதுடன் வெப்பத்தையும் தருகின்ற இந்த சூரியன் உண்மையில் ஒரு அக்னி உருண்டையாகும். சூரியன் ஒரு நொடிக்கு பூமிக்கு தருகிற வெப்பம் லட்சக்கணக்கான அணுகுண்டுக்கு சமமானது. சூரியன் ஒரு நொடிக்கு பூமிக்கு தருகிற வெப்பம் லட்சக்கணக்கான அணுகுண்டுக்கு சமமானது. ஒரு அணுகுண்டு பல நகரங்களை அழிக்கும் சக்தி பெற்றதாகும். சூரியனின் வெப்பம் முழுவதும் பூமியில் இறங்கிவிட்டால் உலகம் அழிந்துவிடும். ஆனால் அல்லாஹ் தஆலா தனது ஆற்றலினால் மனித இனத்திற்கு தேவையான வெப்பத்தை மட்டுமே வெளிப்பட வைத்துள்ளான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. நின்று தொழுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், தொழுகையின் போது அல்லாஹ்வுக்கு பணிந்தவர்களாக நில்லுங்கள் என சூரா பக்ராவிலே அல்லாஹ் கூறுகிறான். இதன் கருத்துரையாவது, நின்று தொழுதில் சக்தி பெற்றவர் ஃபர்லு, வாஜிப் ஆகியவற்றை நின்று தொழுவது ஃபர்லாகும்.
நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தொழுகைக்கு முன் மிஸ்வாக் செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு போகும்போதெல்லாம் மிஸ்வாக் செய்வார்கள் என ஜைத் பின் ஹாலித் ஜுஹ்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பயணத்தில் தீங்கு ஏற்படாதிருக்க பயணத்தின் போது ஓரிடத்தில் தங்கினால் அங்கு இந்த துஆவை ஓதினால் அவ்விடத்தை விட்டு புறப்படும் வரை எந்த பாதிப்பும் ஏற்படாது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். அல்லாஹ்வின் முழுமையான வார்த்தைகளால் படைப்புகள் யாவற்றின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற துஆவாகும். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. ஒரு தீய வார்த்தையின் தண்டனை. மனிதன் தான் விளங்காத முறையில் ஒரு வார்த்தையை பேசுகிறான். அதன் காரணமாக கிழக்கு மேற்கு திசைகளின் தூரத்தை விட அதிக தூரம் நரகத்தில் சென்று விழுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்தின் உவமை. உலகத்தின் உதாரணம் தண்ணீரில் நடக்கும் மனிதனை போன்றதாகும். தண்ணீரில் நடப்பவரின் கால் நனையாமல் இருக்குமா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நல்லோர்கள் வெல்வார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சூர் எக்களம் ஊதப்பட்டு விட்டால் அந்நாளில் அவர்களுக்கிடையே உறவுகள் இருக்காது, ஒருவருக்கொருவர் விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். எவருடைய நன்மைகளின் எடைகள் கனமாக இருக்கின்றனவோ அவர்கள்தாம் வெற்றியாளர்கள் என சூரா முஃமினிலே மறுமையின் காட்சியை அல்லாஹ் விளக்குகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். பீட்ரூட்டின் நன்மைகள். ஒரு முறை உம்மு மந்தர் பின் ஹைஸ் ரலி அல்லாஹ் அவர்களின் வீட்டில் நப்சாசலம் அவர்களுடன் அலி ரலி அல்லாஹ் அவர்கள் பேரிச்சம்பழம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நப்சாசலம் அவர்கள், அலியே, சாப்பிட்டது போதும், நிறுத்துங்கள், ஏனென்றால் தாங்கள் இப்பொழுது பலவீனமாக இருக்கிறீர்கள் என்றார்கள். இந்நிலையில் உம்மு மந்தர் அலி அல்லாஹ் அவர்கள் பீட்ரூட் மற்றும் பார்லி உணவு செய்து கொண்டு வந்தார்கள். உடனே நபிசாசலம் அவர்கள், அலியே, இதை சாப்பிடுங்கள், ஏனென்றால் இது உமது உடம்புக்கு நல்லது என கூறினார்கள். பீட்ரூட் மற்றும் பார்லி கஞ்சி பலவீனத்தை போக்கி உடலுக்கு தெம்பை தருகிறது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இறை விசுவாசிகளே, மதுபானமும் சூதாட்டமும் சிலைகளும் குறிபார்க்கும் அம்புகளும் சைத்தானின் செயலுள்ள அருவருக்கத்தக்கதாகும். ஆகவே இவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என சூரா மாயிதாவிலே அடியார்களுக்கு அல்லாஹ் அறிவுரை பகர்கின்றான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை செய்யும்படி ஏவினானோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டு தவிர்த்திருக்க அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டானோ அதை விட்டு தவிர்த்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். கைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு கட்டுரை அனுப்புறதுக்கு கடைசி நாள். யாரும் கட்டுரை எழுதியிருந்தா இன்ஷா அல்லாஹ் நம்மகிட்ட வந்து கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ்.